வேங்கைவயல் விவகாரத்தில் வந்து அரசியலாக்க கூடாது நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதை பற்றி உங்க கருத்து?
நீதிமன்றத்தை வந்து அரசியல் மேடையாக்க வேணாம், அந்த ஆதாரங்களெல்லாம் வந்து சயின்டிஃபிக் ரீதியாக தான் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, அதனால நீதிமன்றங்களை அரசியல் மேடையாக்க யாரும் முயற்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லி நீதிபதி சொல்லியிருக்காரு.
எந்த உயர்நீதிமன்றமா இங்கே ட்ரையல் கோர்ட்டா?
உயர்நீதிமன்றம் மதுரை மதுரை.
மதுரை வேங்கை வயல் பிரச்சனை நமக்கு புதிய ஒன்று அல்ல. தமிழகத்தில் ஏன் பிற மாநிலங்களிலும் கூட தலித்துகள் பாதிக்கப்படுகிற போது அவர்கள் அளிக்கின்ற புகார்களை உடனடியாக ஏற்றுக்கொள்வதில்லை. ஏற்றுக்கொண்டாலும் இருதரப்பிலும் வழக்கு போடுவது என்கிற நிலை, பாதிக்கப்பட்டவர் மீதே வழக்கு பதிவு செய்வது என்கிற நிலை வாடிக்கையான ஒன்றுதான். குடிசைகளை கொளுத்து விட்டார்கள் என்று புகார் சொன்னால் நீங்களே உங்கள் குடிசைகளை கொளுத்தி கொண்டீர்கள் என்றுதான் காவல்துறையினர் பாதிக்கப்பட்ட தலித் மக்களுக்கு எதிராக பேசுவதுண்டு. பல இடங்களில் அப்படி வழக்கும் பதிவு செய்திருக்கிறார்கள். படுகொலை நடந்தது என்று சொன்னால் கூட அப்பட்டமான படுகொலையாக இருந்தாலும் உடனடியாக அதை படுகொலை என்று காவல்துறை ஏற்றுக்கொள்வதில்லை. 174 CrPC என்கிற ஒரு பிரிவின் கீழ் வழக்கை பதிவு செய்து புலன் விசாரணை என்கிற பெயரில் அந்த வழக்கை இழுத்தடித்து ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுகிற நிலை உண்டு. ஆகவே இது ஒன்றும் புதிய அணுகுமுறை அல்ல. இன்றைக்கு வேங்கை வயலில் இப்படி நடந்திருப்பது புலன் விசாரணையிலே கிடைத்த ஆதாரம் என்கிற அடிப்படையில் அப்போது வெளியிட்ட அதே ஆடியோ வீடியோ ஆகியவற்றைத்தான் இப்போதும் வெளியிட்டிருக்கிறார்கள். DNA பரிசோதனை நடக்கிறது என்று சொன்னார்கள். DNA பரிசோதனையில் என்ன ஆதாரம் கிடைத்தது, அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் தான் இந்த முடிவுக்கு வந்தோம் என்ற விளக்கம் எதனையும் காவல்துறை தரவில்லை, தெளிவுபடுத்தவில்லை. ஏன் காலதாமதம் ஆகிறது என்று திரும்ப திரும்ப கேட்டபோது நாங்கள் DNA test செய்து கொண்டிருக்கிறோம் என்ற தகவலை கசிய விட்டார்கள். அதிகாரபூர்வமற்ற தகவலாக தந்தார்கள், ஒரு அன்அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன். ஆனால் இன்றைக்கு அவர்கள் எடுத்திருக்கிற இந்த நிலைப்பாடு டிஎன்ஏ பரிசோதனையின் அடிப்படையில் தான் எடுத்தார்களா என்று தெரியவில்லை. அதற்கான எந்த விளக்கமும் அளிக்கப்படவில்லை. அந்த குடிநீரை அருந்தியதால் பலர் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது அனைவரும் அறிந்த ஒன்று. குறிப்பாக குழந்தைகள் பாதிக்கப்பட்டார்கள். புகார் அளித்த கனகராஜ் என்பவரின் மகள் அதனால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருந்தார் என்பது உண்மை. 2 ஆண்டுகள் கழித்து அப்போது வெளியிட்ட அதே ஆடியோ, அப்போது வெளியிட்ட அதே படங்கள், அப்போது வெளியிட்ட அதே வீடியோ, இவைதான் ஆதாரம் என்று சொல்லுகிறார்கள். தாயும் மகனும் உரையாடியதை முன்னே பின்னே என்ன பேசினார்கள் என்பதையெல்லாம் வெட்டிவிட்டு, அடித்தாலும் உதைத்தாலும் நீ ஒத்துக்கொள்ளாதே என்று அந்த தாய் சொல்லுவதை மட்டுமே வெளியிட்டிருக்கிறார்கள். நீ அதிலே சம்பந்தப்படவில்லை, ஆனால் உன்னை அச்சுறுத்துகிறார்கள், அடிக்கிறார்கள் என்பதனால் நீ பயந்து கொண்டு அந்த குற்றத்தை ஒப்புக்கொள்ளாதே என்றுதான் தாய் அறிவுரை சொல்லுகிறார். அடிக்கிறார்கள், மிரட்டுகிறார்கள் என்பதற்காக செய்யாத குற்றத்தை ஒப்புக்கொள்ளாதே என்கிற பொருளில்தான் அந்த அம்மையார் பேசியிருக்கிறார். ஆனால் அதுதான் ஆதாரம் என்கிறது காவல்துறை, சிபிசிஐடி. ஆகவே உள்ளபடியே இது பெரும் அதிர்ச்சியை தருகிறது. இந்த அடிப்படையில்தான் அந்த குற்றப்பத்திரிகையை ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என்று நாங்கள் நீதிமன்றத்திற்கு வேண்டுகோள் விடுக்கிறோம். அறிவியல் ஆதாரங்களின் அடிப்படையில் தான் அந்த குற்றம் சாட்டப்பட்டவர்கள் யார் என்பதை நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம் என்றால், அதனை ஏன் பொதுவெளியிலே அல்லது பாதிக்கப்பட்ட அந்த குற்றவாளிகள் என்று அடையாளப்படுத்தப்பட்டவர்களுக்கு தனிப்பட்ட முறையிலே தெளிவுபடுத்தக்கூடாது? புகார் அளித்தவருக்கு சொல்லாமலேயே அவருடைய எஃப்ஐஆர் திருத்தப்படுகிறது. அவருக்கு எந்த தகவலும் தரப்படவில்லை. ஆகவே இந்த அணுகுமுறைகளில் இருக்கிற பிரச்சனைகள் தான், கோளாறுகள் தான் பல்வேறு கேள்விகளை எழுப்புகிறது. ஆகவே தான் நாங்கள் இன்னொரு ஆப்ஷன் என்கிற முறையிலே, எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றாலும் கூட, சிபிஐ மீது நம்பிக்கை இல்லை என்றாலும் கூட, அடுத்து இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு சிபிஐ விசாரணை என்பதனால் சிபிஐ விசாரணை கேட்கிறோம். அந்த ஒரு வாய்ப்பையும் புலன் விசாரணைக்கு ஏன் பயன்படுத்தக்கூடாது? அவ்வளவுதான்.
எனவே மறுபடியும் நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம், இப்போது விசாரித்து கொண்டிருக்கிற சிபிஐ தொடர்பான வழக்கை விசாரித்து கொண்டிருக்கிற உயர்நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு ஏன் இதை அனுமதிக்கக்கூடாது என்று ஒரு வேண்டுகோளாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்வைக்கிறது.